வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 24ஆம் தேதி 9/12/2024 திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மதியம் 12:50 வரை பூரட்டாதி, பிறகு உத்திரட்டாதி. இன்றைய திதி நவமி திதி. இன்றைய யோகம் மதியம் 12:50 வரை மரண யோகம், பிறகு சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் மகம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானமான 12வது இடத்துல இருந்தாலும் சந்திரனுக்கு 5வது இடத்துல ராசி அதிபதியான செவ்வாய் இருக்கிறது சிறப்பு. செலவுகள் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா தாங்க இருக்கும். தொழிலுக்காக முதலீடு செய்யக்கூடிய நிலையில இருப்பீங்க. ஆனா உங்ககிட்ட தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும். எதையுமே துணிஞ்சு செயல்பட்டு வெற்றியடையக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்க கடின உழைப்பால நல்ல முன்னேற்றங்களை பெறுவீங்க. கொஞ்சம் பொறுமையோட இருக்க வேண்டியது அவசியங்க. பெண்களுக்கு தொழில் வியாபாரம் எல்லாமே நல்லபடியா நடக்கும். சிலருக்கு வெளியூர் பயணங்களால நன்மைகள் உண்டாகும். மாணவர்களுக்கு இன்னைக்கு படிக்கிற இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் குறைவா தாங்க இருக்கும். கல்வியில படிப்படியா முன்னேறக்கூடிய அறிகுறிகள் உங்ககிட்ட இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதிர்பாராத சில தொந்தரவுகள் இருக்குங்க. மன உளைச்சல் ஏற்படுவதற்குரிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு வாகன பழுதுகள் ஏற்பட்டு அதனால செலவுகள் உண்டாகலாம். உங்களுடைய முயற்சிகளும் அதிகமா தேவைப்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பண பிரச்சனைகள் வரலாம். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க கலைமகளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நீங்க நினைச்ச காரியங்களை நினைச்ச மாதிரி நடத்துறதுக்கு உரிய சூழல்கள் உங்களுக்கு இருக்குங்க. உங்களுக்கு என்ன வழக்குகள் நடந்தாலும் அதுல நல்ல முன்னேற்றமான நிலை இருக்கும். சிலருக்கு வீடு மாற்றலாம், வாகனத்தை மாத்தலாங்கிற எண்ணங்கள் இருக்கும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சில விஷயங்கள் உங்களுக்கு குழப்பத்தை கொடுக்குங்க. எதையாவது சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. யாரோட கருத்துக்களுக்கும் உங்க கருத்து ஒத்து போகாது. தேவையில்லாம விவாதங்கள்ல ஈடுபடாம இருக்கிறது நல்லது. பணத்தை பற்றிய கவலைகள் இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 6, 7.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானத்துல இருக்கிறாருங்க. அதே மாதிரி சந்திரனுக்கு லாபஸ்தானத்துல 11வது இடத்துல ராசி அதிபதியான சுக்கிரன் இருக்கிறாரு. இன்னைக்கு அதிர்ஷ்டமான நாள்னே சொல்லலாம். பல வழிகள்லையும் முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்த்தபடியே எல்லாமே நடக்கும். உடல் நலத்திலையும் எந்த குறையும் இருக்காதுங்க. தாராளமான பண வசதிகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. எந்த காரியங்களை நீங்க எடுத்தீங்கன்னாலும் இன்னைக்கு சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. புதிய முயற்சிகள்ல ஈடுபடலாங்க. நல்ல முன்னேற்றம் இருக்கும். நகைக்கடை வச்சு நடத்துறவங்களுக்கெல்லாம் தொழில்ல சிறப்பான வருமானம் இருக்கும். பெண்களுக்கு குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குங்க. மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. மாணவர்களுக்கு காரிய தடைகள் நீங்கும். நல்லது நடப்பதற்கான ஆரம்ப நிலைகள் இருக்குங்க. மனசு குதூகலமா இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த காரியத்தை நீங்க எடுத்து செஞ்சாலும் அதை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா செய்யறது நல்லதுங்க. வீணான அலைச்சல்களும் குழப்பங்களும் இருக்கும். சில விஷயங்கள் கொஞ்சம் இழுபறியா தான் இருக்கும். பண விஷயத்துல எச்சரிக்கையா இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த முயற்சியில எந்த ஒரு பின்னடைவும் இருக்காதுங்க. அரசாங்க அனுகூலங்கள் கிடைப்பதற்கான நல்ல நாளா இருக்குது. அதிகாரிகள் உங்களுக்கு நிறைய ஒத்துழைப்போட இருப்பாங்க. பேங்க் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியா முடியும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாம புதிய முயற்சிகளை தவிர்த்துட்டு வீட்டுல நிம்மதியா இருக்கிறது நல்லதுங்க. அலுவலகத்துல வேலை செய்யறவங்க அன்றாட வேலைகள்ல கவனம் செலுத்துங்க. தொழில்ல தேவையில்லாத முதலீடை இன்னைக்கு தவிர்க்கிறது நல்லதுங்க. தொழில் சம்பந்தப்பட்ட வேலைகள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 2, 6. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான 10வது இடத்துல இருந்து ராசி அதிபதியான புதனை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. உங்களுடைய தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. வேலைக்காக அலைஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரம் நல்ல லாபகரமா நடக்கும். சிலருக்கு மனசுக்கு பிடிச்ச உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. எல்லா விதமான காரியங்களையும் வியாபார தொடர்புகளையும் இப்ப நீங்க பேசி முடிச்சுக்கலாம். நல்ல அதிர்ஷ்டமான நேரம்னே சொல்லலாம். பிரயாணங்களும் நல்ல பலனை கொடுக்கும். பெண்களுக்கு குடும்பத்துல நல்ல ஒரு மகிழ்ச்சி நிலவுங்க. குடும்ப உறுப்பினர்களோட ஒற்றுமை சிறப்பா இருக்கும். தந்தையாரால நன்மைகள் நடக்கும். மாணவர்களுக்கு நல்ல புத்திசாலித்தனத்தோட சாமர்த்தியமா பேசி காரியத்தை சாதிச்சுக்கிருவீங்க.
படிப்புல நல்ல ஆர்வம் இருக்குங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல்ல சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கலாங்க. எதிர்பாராத செலவும் அதிகமா இருக்கும். உறவினர்களால தொல்லைகளை சந்திக்கக்கூடிய நிலை இருக்கும். பிரயாணங்கள்லயும் கொஞ்சம் கவனத்தோட இருங்க. வீட்டுல உள்ளவங்க கிட்ட அனுசரிச்சு போறது நல்லது. பண பிரச்சனை இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சாமர்த்தியமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. அரசாங்க அனுகூலம் கிடைக்குங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எதுவா இருந்தாலும் இன்னைக்கு இழுபறி இல்லாம ஈஸியா முடிச்சிருவீங்க. வேலைகள்லையும் கொஞ்சம் ரொம்ப ஈடுபாட்டோட இருப்பீங்க. பணப்புழக்கம் சரளமா தாங்க இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல தெய்வ பக்தியும் தர்ம சிந்தனையும் அதிகமா இருக்குங்க. எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இருக்காது. உங்களுடைய நல்ல பழக்க வழக்கங்கள் அடுத்தவங்களுக்கு ஒரு முன் உதாரணமா இருக்கும். அலுவலகத்துல மூத்த அதிகாரிகளால பாராட்டப்படுவீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 5. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 9வது இடமான பாகியஸ்தானத்துல இருக்கிறதே சிறப்பு தாங்க. உங்களுடைய தாய் தந்தையருக்கு நல்ல தேக ஆரோக்கியமும் மன நிம்மதியும் இருக்கும். குடும்பத்துல பண வசதிகள் சிறப்பா இருக்குங்க. குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். உறவினரோட ஆதரவு உங்களுக்கு இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். மனசுல தர்ம சிந்தனையும் தெய்வ பக்தியும் அதிகமா இருக்கும். மக்கள் மத்தியில பொது வாழ்க்கையில ஈடுபடுறவங்க நல்ல பேரு புகழோட இன்னைக்கு பெரிய முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெண்களுக்கு பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். கேட்ட இடத்துல கேட்ட உதவிகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பு நல்லா சிறப்பா இருக்குங்க. ஆசிரியர்களோட நன்மதிப்பும் பாராட்டும் இன்னைக்கு கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு புதிய முயற்சிகளை தொடங்குனீங்கன்னா எல்லாமே இன்னைக்கு வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதாரத்துல மத்தியானத்துக்கு மேல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். பாக்கிகள் வசூலாகும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க நடராஜ பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு ரொம்ப பொறுப்போட நடந்துக்கிருவீங்க. நண்பர்களால உதவிகள் கிடைக்குங்க. அடுத்தவங்க சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய சூழல்ல இருப்பீங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிய சொத்துக்கள் சேரும். நீல நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல பண தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகுங்க. குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். வருமானமும் நல்லா இருக்கும். வீட்டுல ஒரு மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். சிலர் ஆடம்பர பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5, 8.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. எந்த விஷயத்திலையும் பொறுமையோட நடந்துக்கணும். காரியத்துல கண்ணா இருங்க. அடுத்தவங்க கிட்ட தேவையில்லாம கோபப்படுறத குறைச்சுக்குங்க. எல்லாரையும் அனுசரிச்சு போறது நல்லதுங்க. உங்களுடைய பொறுப்புகளை நீங்களே செய்யுங்க. யாரையுமே நம்பி ஏமாறாம இருங்க. குடும்பத்துல இருக்கிறவங்களையும் அனுசரிச்சு போறது நல்லதுங்க. பிடிவாதத்தை விட்டுருங்க. பெண்களுக்கு இன்னைக்கு போராட்டமான நேரம்னே சொல்லலாங்க. பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். செய்யற வேலைகள்லையும் கவனத்தோட இருக்கணும். பிரயாணங்கள்லையும் கவனமா இருங்க. மாணவர்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க. அடுத்தவங்க பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. மக நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால மனசுல வேண்டாத நினைவுகளெல்லாம் வரலாங்க. எதையோ இழந்தது மாதிரி வெறுமையா உணர்வீங்க. உடல் நிலையிலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கதான் செய்யும். அன்றாட வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க சாமுண்டி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களா நடக்கும். போட்டி பொறாமைகள் விலகும். எந்த ஒரு விஷயத்தையும் சமாளிச்சு உங்களுடைய திறமைய நிரூபிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எதிரிகள் கூட அடங்கி போயிருவாங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில நேரம் தைரியமா இருக்கிற மாதிரி காமிப்பீங்க. சில நேரம் ஒரு குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. கவனக்குறைவு இருக்குங்க. மனசு எதையாவது கற்பனை செஞ்சு தேவையில்லாத கவலைகளை மனசுல போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. எதையுமே தைரியமா எதிர்கொள்றது நல்லதுங்க. நடக்கிற விஷயங்கள் இன்னைக்கு நல்லதாகவே நடக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 3, 6. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 7வது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறதும் குரு பகவானும் ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. உங்க மனசுல இருந்த கவலைகள் நீங்கி ஒரு புதிய தெம்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எடுத்த முயற்சிகள் எல்லாம் சிறப்பான வெற்றியை கொடுக்கும். உங்க கனவுகள் எல்லாம் நிறைவேறும். பண விஷயங்கள் பற்றிய கவலைகள் தீருங்க. உங்களுடைய திறமை இன்னைக்கு அடுத்தவங்களால பாராட்டப்படும். கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு கணவரோட அன்பும் ஆதரவும் உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு அமைதியான சூழல் இருக்குங்க. மாணவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் உங்களோட நிலை படிப்படியா உயர்வதை கண்கூடா பார்ப்பீங்க. சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. கல்வியில பெரிய சாதனைகளை படைக்கக்கூடிய நாளா இருக்கு. உத்திர நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு ஆச்சரியத்தை கொடுக்குங்க. பேச்ச குறைச்சு செயல்கள்ல ஈடுபடுறது நல்லது. தொழில் ரகசியங்களை யாருக்கிட்டையும் பகிராம இருங்க.
குடும்ப விஷயங்கள்ல மூன்றாவது நபரோட தலையீட்டை தவிருங்க. பண வரவுல தடை இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற காரியங்கள் உங்களுக்கு புதிய தெம்பையும் தைரியத்தையும் கொடுக்குங்க. மனப்பிரச்சனையும் இருக்காது, பண பிரச்சனையும் இருக்காது. எல்லாமே இன்னைக்கு நல்ல விதமா முடியும். எதையுமே மன உறுதியோட செயல்படுத்துவீங்க. உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத மன உளைச்சல் ஏற்படக்கூடிய நாளா இருக்குதுங்க. பிரயாணங்கள்ல கவனத்தோட இருங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது எச்சரிக்கையா இருக்கணும். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாதீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1, 2. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சகாயஸ்தானத்துல இருந்து குடும்பஸ்தானமான இரண்டாவது இடத்தை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு நான்காவது இடத்துல இருக்கிற சுக்கிரன் உங்களுக்கு பல விதமான நல்ல மாற்றங்களை கொடுப்பாருங்க. மனசுல இருந்த பதட்டமான நிலை மாறும். உங்களுடைய எண்ணங்கள் உயர்வான எண்ணங்களாகவும் இருக்கும். தர்ம சிந்தனைகள் அதிகமா இருக்கும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. மனசுல உற்சாகமான நிலை இருக்குங்க. பெரிய மனிதர்களோட சந்திப்பு இருக்கும். பெண்களுக்கு நல்ல புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்துவீங்க. காலை நேரத்துல கோபத்தோடையும் மத்தியானத்துக்கு மேல தன்மையாகவும் நடந்துக்கிருவீங்க. இரண்டு விதமான மனநிலையில இருப்பீங்க. மாணவர்களுக்கு எதுலையுமே திருப்தி ஏற்படக்கூடிய நிலை இருக்குங்க. உறவினர்கள் கிட்ட ஏற்பட்ட பிரச்சனைகள் இன்னைக்கு சுமூகமா முடியும். முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். வேலையில கொஞ்சம் பொறுமை அவசியங்க. யாருக்கிட்டையும் எடுத்தெறிஞ்சு பேசாம பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். எதையுமே முரட்டுத்தனமா செய்யாதீங்க. யோசிச்சு செயல்படுங்க. பண பிரச்சனை இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு பெரிய அளவுல இருக்குங்க. மனசுல இருந்த சுமையும் கவலையும் நீங்கி பொருளாதாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சியும் மன நிறைவும் இருக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் கிடைக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க நந்தகோபாலனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு அமைதியான சூழல் இருக்குங்க. ஆன்மீகத்துல அதிக நாட்டம் இருக்கும். அறநிலையத்துறையில இருக்கிறவங்களுக்கு வருமானம் சிறப்பா இருக்குங்க. கோயில் திருப்பணிகள்ல ஈடுபடுவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 3, 4.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது இடத்துல இருந்து ராசியை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. மன உளைச்சல்கள் அதிகமாக இருக்குங்க. உடல் நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். தேவையில்லாத மனக்கவலைகள் அதிகமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆனா பிள்ளைக உங்களுக்கு எல்லா விதத்திலையும் ஆறுதலா இருப்பாங்க. அவங்களுடைய உதவி உங்களுக்கு பெரிய அளவுல இருக்குங்க. பிள்ளைகளை பற்றி பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நிறையவே இருக்கும். வாழ்க்கை துணையோட ஆடம்பர போக்கு கவலையை கொடுக்கும். வேலை விஷயங்கள்ல அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு தந்தையாரோட உடல்நிலையில கொஞ்சம் அக்கறையா இருக்கிறது நல்லதுங்க. அவர்கிட்ட தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. மாணவர்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும். உயர்கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். காரிய தடைகள் நீங்கும். விசாக நட்சத்திரக்காரங்க நந்தகோபாலன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல செழிப்பான நிலை இருக்குங்க. தொழில்ல ஏற்பட்ட தோய்வு நிலை மாறும். தன விருத்தி இருக்கும். எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. உதவி மனப்பான்மை அதிகமா இருக்கும். தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். அனுச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களோட ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புகழடைவீங்க. உங்களுடைய கவலைகள் எல்லாம் மறைஞ்சு நிம்மதியான மனநிலை இருக்கும். குறிக்கோள்களை நோக்கி முன்னேறுவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க ஹரிஹரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வெளிவட்டார பழக்க வழக்கமெல்லாம் சிறப்பா இருக்குங்க. அக்கம் பக்கத்தினர் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் உறுதுணையா உதவிகரமா இருப்பாங்க. அந்நிய மனிதர்களால பாராட்டப்படுவீங்க. பணப்புழக்கம் நல்லாவே இருக்கும். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பிங்க். அதிர்ஷ்ட எண் 3, 5. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 4வது இடமான சுகஸ்தானத்துல இருந்து குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. உங்களுடைய சுகங்களுக்கு இன்னைக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. மனசுல உற்சாகமான நிலை இருக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் எந்த ஒரு தடையும் இல்லாம சிறப்பா முடியும். அரசாங்க அனுகூலங்கள் கிடைக்கும். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் சிலருக்கு இருக்கு. தாயாரோட உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். தாயாரோட அன்பும் ஆதரவும் இன்னைக்கு அதிக அளவுல இருக்குங்க. அவரோட உதவிகளும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு மனசுல உற்சாகமான நிலை இருக்கும். குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். குடும்ப வருமானமும் நல்லாவே இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில ஏற்பட்ட தடைகள் நீங்கும். தேர்ச்சி விகிதம் இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. மதிப்பும் மரியாதையும் உயரும். மூல நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா இருக்கும். மனசுல இனம் புரியாத கலக்கம் இருக்குங்க. உங்களோட கவனக்குறைவால சில தொந்தரவுகள் வரலாம். எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. அடுத்தவங்க விஷயங்கள்ல தலையிடாதீங்க. மனசை அமைதியா வச்சுக்குங்க. பண பிரச்சனை இருக்காது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க.
நண்பர்களோட ஆதரவு சிறப்பா இருக்கும். உறவினர்களும் குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் ஒத்துழைப்போட இருப்பாங்க. பண பிரச்சனை இருக்காது. உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத பிரச்சனைகள்ல தலையிடாம ஒதுங்கியே இருங்க. வீணான மன குழப்பங்கள்ல இருந்து விடுபடுறது நல்லதுங்க. நாம எல்லாருக்கிட்டையும் நல்ல பேரு வாங்க முடியாது. நம்ம என்னதான் நல்லவங்களா நடந்துகிட்டாலும் குறை சொல்றவங்க நம்மளை குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் பிரவுன். அதிர்ஷ்ட எண் 1, 6. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துல இருந்து குரு பகவான் ராசியை பார்க்கிறது சிறப்பு. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்குங்க. உங்க முன்னேற்றங்களுக்கு எந்த ஒரு தடையும் இருக்காது. எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. இவ்வளவு நாள் இழுபறியா இருந்த விஷயங்கள் எல்லாம் நல்லபடியா முடியக்கூடிய முன்னேற்றமான சூழல் இருக்குங்க. உடன்பிறப்புகள் உங்களை புரிஞ்சு நடந்துக்கிருவாங்க. குடும்பத்துல இருந்த கவலைகள் தீரும். பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். தொழில்லையும் அலுவலகத்திலையும் நல்ல பேர் எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு சகோதர சகோதரிகள் மூலமா நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. மாணவர்களுக்கு தைரியமும் துணிச்சலும் அதிகமாக இருக்கும். அடுத்தவங்களால பாராட்டுக்கள் கிடைக்கும். நண்பர்கள் உதவியா இருப்பாங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத மன குழப்பங்களுக்கு இன்னைக்கு இடம் கொடுக்காம இருக்கிறது நல்லதுங்க. தொழில் ரகசியங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராதீங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. பொறுப்புகளை நீங்களே செய்யறது நல்லது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. மனசுல ஒரு தெளிவான நிலை இருக்கும். குடும்பத்துல இருந்த கவலைகள் மாறும். பண பிரச்சனை இருக்காது. யாருடைய பணமாவது கைகள்ல புரளக்கூடிய அமைப்பு இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்களை தேவையில்லாததை தவிர்த்திடுங்க. தேவையான பிரயாணங்கள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். உறவினர் தொல்லை இருக்கும். சிலருக்கு வாக்கு பலிதம் ஏற்படக்கூடிய நல்ல நாளா இருக்குது. நல்ல வார்த்தைகளை பேசுறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1, 9. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல இருக்கிறதும் ராசியில ராசி அதிபதி ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. உங்கள்கிட்ட பேச்சு வன்மை அதிகமா இருக்குங்க. பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. பேச்சுல ஒரு வசீகரம் இருக்கும்.
குடும்பத்துல அமைதியான சூழல் இருக்கும். குடும்பம் நிம்மதியா இருக்கும். குடும்பத்துல ஏற்பட்ட பண பிரச்சனைகள் எல்லாம் தீரும். கணவன் மனைவி உறவு நிலையும் சிறப்பா இருக்கும். உங்களுடைய கவலைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு ஏற்றமான நாள்னே சொல்லலாம். நிம்மதி இருக்குங்க. கவலைகள் தீரும். பொறுப்போட நடந்துக்கிறீங்க. மாணவர்களுக்கு கல்வியில சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் இருக்குங்க. சில குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. எதையுமே யோசிச்சு செய்யறது நல்லது. அவிட்ட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காலை நேரத்துல பிரயாணங்கள்ல கவனத்தோட இருங்க. செய்யற வேலைகள்லையும் கவனத்தோட இருக்கணுங்க. மத்தியானத்துக்கு மேல உடல் ஆரோக்கியத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். மனக்கவலைகள் மாறும். நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். பண பிரச்சனை இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காலை நேரத்துல பண வரவு தாராளமா இருக்குங்க. தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய சிறப்பான நாள்னே சொல்லலாம். காரிய தடைகள் நீங்கும். பாக்கிகள் வசூலாகும். குடும்ப ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு நிம்மதியான நிலை இருக்குங்க. ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். உதவி மனப்பான்மையும் இருக்கும். மத்தியானத்துக்கு மேல பணம் பல வழிகள்ல வரும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். பொருளாதார பிரச்சனை நீங்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 5. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில இருந்து ராசி அதிபதியான குரு பகவான் மூன்றாவது இடத்துல இருக்கிறது சிறப்பு. கேந்திராதிபதியான குரு பகவான் கேந்திர ஸ்தானங்கள்ல இருக்கிறத விட மறைவு ஸ்தானங்கள்ல இருக்கிறது இந்த உபய ராசிகளுக்கு நல்லதுங்க. இன்னைக்கு உங்களுடைய நல்ல எண்ணங்கள் நிறைவேறும். குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். பிள்ளைகள் பெருமைப்படும்படியான விஷயங்களை செஞ்சு உங்களை பெருமைப்படுத்துவாங்க. குடும்ப கௌரவம் அந்தஸ்துக்கு எந்த குறையும் இருக்காது. தந்தையார் கூட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் விலகும். மனசுல இறை பக்தி அதிகமாக இருக்குங்க. ஆன்மீக காரியங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய நிலை இருக்கும். பெண்களுக்கு பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. உங்கள் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். கடவுளோட கருணை உங்களுக்கு நிறைய இருக்குங்க. மாணவர்களுக்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய திறமை அடுத்தவர்களால பாராட்டப்படும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காலை நேரம் உங்களுக்கு சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு தாமதமானாலும் மத்தியானத்துக்கு மேல அந்த விஷயம் சிறப்பா நடந்து நிம்மதியை கொடுக்குங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கமும் நல்லாவே இருக்கும். பொது வாழ்க்கையில புகழடைவீங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்கள் மூலமா நல்ல ஒரு உதவிகளோ அல்லது அவங்களால சில பிரயோஜனமான விஷயங்களோ இன்னைக்கு நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க.
குடும்பத்துல ஒற்றுமை இருக்கும். வீட்டுக்கு விருந்தினர்களோட வருகை இருக்கும். அவங்கள உபசரிச்சு மகிழக்கூடிய நிலை இருக்கு. தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால உதவிகள் இருக்குங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவு பணம் கையிருப்பு இருக்கும். ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றமா இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 8. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.